Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, நான் tailoringல என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது தான் வந்து சொல்ல இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக என்கிட்ட ஸ்டிச் பண்ணுறவங்க கொஞ்சம் அவசரமாக சீக்கிரம் தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் ஒவ்வொரு ப்ளவுஸாக வந்து தைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு தைச்சி முடிச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க மொத்தம் ஒரு 7 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒரு ப்ளவுஸும் ஒரு ஒரு மாதிரி. நம்ம 7 ப்ளவுஸையும் ஒன்றாவெல்லாம் போட்டு கட் பண்ணவே முடியாது. ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தால் மட்டும்தான் 7 இல்லை 10 இருந்தால் கூட போட்டு அப்படியே ஒரே மார்க் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஈஸியாக வேலை முடியும். அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுற வேலை மட்டும்தான். ஆனால் ஒரு ஒரு ப்ளவுஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்போது டெய்லருக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை. ஒவ்வொன்றா தாங்க கட் பண்ணி தைக்க முடியும். இது பார்த்திங்கன்னா ஒரு பார்டர் வச்ச ப்ளவுஸு. இதுக்கு லைனிங் வைக்காமல் தைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த பார்டர் கொஞ்சம் கூட லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் அழகாக இதை வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது வந்து கையை ஸ்லீவ் பார்த்திங்கன்னா அழகாக அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைடும் அப்படி தான். இந்த பார்டர் வந்து வேஸ்ட்டே ஆகக்கூடாது. இப்போ நான் வந்து பார்டர் இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 1/4 இன்ச்சு நான் பார்டர் மடிச்சிருந்தாலும் இங்கே ஓரம் ரொம்ப அசிங்கமாக இருந்திருக்கும் இல்லையா? இந்த ஒரு கோடு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். அதனால் சாரியில் எப்படி வருதோ அப்படியே ப்ளவுஸும் இருக்கணுன்றதுக்காக இதை வந்து நான் அழகாக பிளான் பண்ணி கட் பண்ணி தைச்சிருக்கேன். அதே மாதிரி தான் வந்து பேக்லேயும் பார்த்தீங்கன்னா அப்படி தான். இங்கே பாருங்கள், அப்படியே வந்துடும் அந்த ரெண்டு இதுவும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு ப்ளவுஸும் வந்து பிளான் பண்ணி தைக்கணும். அதுக்கடுத்து அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா என்கிட்ட எம்மிங் கேட்டிருந்தாங்க. நான் சில பேர் பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிச் தான் வேணும்னு கேட்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு எம்மிங் போட்டு கொடுமா அப்படின்னு கேட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து எம்மிங் இதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எம்மிங்கு இந்த கொக்கிலாம் கட்டுறதுக்கே நமக்கு 1/2 an hour ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இன்னும் 6 ப்ளவுஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கட்டிங் தான் போடணும். இன்னொரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து வேஸ்ட்டு, அந்த ப்ளவுஸோட வேஸ்ட்டு கட் பண்ணி வச்சது. இதுதான் நான் கட் பண்ணி எடுத்த பீசஸ். இல்லை ஒவ்வொன்றும் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா லைனிங் வைக்காம தான் அவங்க தைக்க சொல்லியிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் வயசானவங்க அவங்க வந்து அப்படியே போட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் இது அந்தளவுக்கு பெரிய ஒன்றும் பிரச்சனை தராது. இது வந்து அந்தளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டான கிளாத்லாம் கிடையாது, ரொம்ப நல்லா இருக்குது திக்னஸாக. அதனால் அப்படியே தச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே பார்த்தீங்கன்னா சஜஸ்ட் பண்ணுவேன், இதுக்கு வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வைக்க வேண்டாம் அப்படின்னு தான் எனக்கும் தோணுச்சு. அதனால் இது லைனிங் வைக்காமல் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்டர் இங்கே இருக்குது. இதை வந்து நம்ம ஸ்லீவ்லலாம் அட்டாச் பண்ணிக்கலாம். பேக்லேயும் வேணும்னா கட் பண்ணி வச்சுக்கலாம். அது ஸ்லீவ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா பேக்கில் வைக்கலான்னு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வேலை பிளான் பண்ணி பண்ண வேண்டி இருக்குது. அனிதா வந்து ஜாலியாக வீடியோலாம் போட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கா அப்படின்னு எல்லோரும் நினைப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரு கோயிலுக்கோ எங்கேயோ வந்து போகிறோம் அப்படின்னா கடகடன்னு அந்த மதியத்தில் நட சாத்துறதுக்குள்ளே கிளம்பிடணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புவோம். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டிலேயே எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் வீட்டிலேயே முடிச்சுட்டு நீட்டாக அங்கே கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வரா மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு டைமே இருக்காது. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னு அவசரப்படுவாங்க வீட்டில். அப்போது அந்த நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் அவசர அவசரமாக ஒரு ஷார்ட், ஒரு ரீல்ஸோ ஒரு ஷார்ட்டோ நாங்கள் எடுப்போம். அது சில நேரம் நல்லா வரும், சில நேரம் நல்லாவே வராது. எப்படி இருந்தாலும் மெமரிஸ்க்காக இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டு நாங்கள் அப்படியே போக வேண்டிய இடத்துக்கு போவோம் வருவோம். ஸோ அப்போல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுக்கிற விஷயந்தான் சின்ன சின்ன ஷார்ட்ஸு ரீல்ஸு எல்லாமே. இதுக்காக மெனக்கிட்டு நான் வந்து என்னால் ரெடியாகி எடுக்கிறதுக்கெலாம் முடியல. ஏன்னா வீட்டில் அவ்வளோ வேலைகள் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணணும், ஒவ்வொன்றா கட் பண்ணி பண்ணணும். நாளைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். அப்போது இந்த வேலையில் வந்து என்னால் கை வைக்க முடியாது. அப்போது டைம் கிடைக்கும் போதெல்லாம் எதை எதை பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போல்லாம் வந்து ஒரு வீடியோ கூட எடுக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் ரொம்ப ஷெட்யூல்டாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கடந்து வந்துட்டுருக்கேன். அந்த முதல்ல நான் தச்சு காமிச்ச ப்ளவுஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து என்னோடய கட்டிங் காமிச்சிருந்தேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து தைக்காத இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணாத ப்ளவுஸுங்க. இதெல்லாம் அப்படியே கட் பண்ணாத மெட்டீரியல்ஸ் அப்படி அப்படியே இருக்குது. இதெல்லாம் பண்ணணும். ஓகேங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இன்றைக்கி எல்லாருமே வந்து சுனிதா வில்லியம்ஸ் மேம் பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, விண்வெளி வீராங்கனையை பற்றி. அவங்க வந்து விண்வெளிக்கு போயிட்டு பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு நம்மளுக்கு பெரிய நல்ல விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அவங்கள மாதிரி நம்மளால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னாலும் வீட்டில் இருந்துக்கிட்டு நாம் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி அதை சரியாக மேனேஜ் பண்ணி நம்மளோட ஃபேமிலியை கரெக்டாக கொண்டு போனோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் என்னோடய வாழ்க்கையில் சவாலாக தான் இருக்குது. அந்த சவால்களை கடந்து தான் நான் ஒரு ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறத இங்கே பதிவு செய்யணும் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ கூட பாருங்கள், நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அம்மா அம்மான்னு எத்தனை முறை கூப்பிட்டுட்டாங்க. அவங்களுக்கு வந்து பதில் சொல்லிக்கிட்டு, அவங்க தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு, அவங்க கூட கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இப்படியே தான் என்னோடய காலங்கள் வந்து போகுது. தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அம்மா அம்மான்னு. என்ன பிரச்சனைன்னு தெரியல. இப்போ நான் ஃபோனை வச்ச உடனே போயிட்டு அவங்க பிரச்சனை என்னன்னு கேட்டு அதை தீர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் மதியத்துக்கு லஞ்ச் இருக்கா என்ன அப்படின்னு பார்த்துட்டு வேறு ஏதாவது பண்ணணும். வேறு ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா இருக்கிறது பிடிக்காமல் வேறு ஏதாவது கேட்பாங்க. அப்போ அது ஏதாவது பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணணும், டீ கேட்டாங்கன்னா போட்டு தரணும். இப்படியெல்லாம் வந்து இருக்குது. இதுக்கு இடையில நான் உட்காந்து மிஷினில் தைக்கணும். அதுக்கப்புறம் நாளைக்கு ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால படியெல்லாம் கழுவணும் இன்றைக்கே. ஸோ இவ்வளோ வந்து இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான புது புது விஷயங்கள், புது புது சவால்களை வந்து தாண்டி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலர் வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். டாடா. வெயிட் வெயிட், இன்னும் ஒரு சில விஷயங்களையும் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதையும் நான் வந்து இந்த வீடியோவோடவே லிங்க் பண்ணிட்டேன், அதையும் சேர்ந்து பார்த்துருங்க. அதாவது என்ன அப்படின்னா, taloring அப்படிங்கிறது என்னோடய வாழ்க்கையில் நிறைய பெரிய மாறுதல்களை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஆமாங்க, நான் என்றைக்கு வந்து taloring கற்றுக்க ஆரம்பித்தேனோ, நான் கற்றுக்குட்டியாக இருக்கிற காலகட்டத்தில் இருந்தே நான் வந்து என்னோடய ப்ளவுஸ் ஆகட்டும், எனக்கு என்ன ஸ்டிச் பண்ணணுமோ அது எதுவாகட்டும் வெளியில் வந்து நான் கொடுக்கறதே கிடையாது. எல்லாமே வந்து நானே ஸ்டிச் பண்ணிக்குவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய தங்கச்சியும் டி நகரில் தப்பா 1 ஹவரில் தைப்பாங்க பார்த்தீங்களா டி நகரில், அந்த மாதிரி ப்ளவுஸு சுடிதார் இதெல்லாம் தைச்சிடுவா. தைச்சிட்டு அதுக்கப்புறம் புலம்பு புலம்புன்னு புலம்புவா ஃபோன் பண்ணி, ஏ சரியாகவே தைக்கலடி, எனக்கு சாட்டிஸ்ஃபைடே இல்லடி, நல்லாவே இல்லை, நான் ஒன்று சொன்னேன் அவங்க ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு புலம்புவா. அப்புறம் ஒரு நாள் அதுக்காக எப்போ டைம் கிடைக்குதுன்னு பார்த்து அதை கொண்டு வந்து என்கிட்ட அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு போயிடுவாள். ஸோ அந்தளவுக்கு taloring அப்படிங்கிறது என்னோடய வாழ்க்கையில் எனக்கு உதவுறது மட்டும் இல்லாமல் என்னை சார்ந்தவங்களுக்கும் உதவியாக இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அந்த விஷயத்தை கற்றுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கும்போது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி அனிதா வந்து ஒரு டீச்சர், ஒரு யூடியூபர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு டெய்லர் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு தெரியுது. அனிதா டெய்லர் இருக்காங்களா அப்படின்லாம் வந்து சில பேர் ஏன் எதிரிலே கேட்பாங்க. நான் வந்து மாடியில் இருப்பேன், கீழே வந்து கேட்பாங்க, இங்கே அனிதான்னு ஒரு டெய்லர் இருக்காங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு மேலே வருவாங்க. நான் இங்கேருந்து பார்ப்பேன், வேறு ஒருத்தவங்கக்கிட்ட இன்னொருத்தவங்க கேட்குறது நான் நின்று பார்ப்பேன். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த நேரம்லாம். ஸோ ஒரு டீச்சராக ஒரு யூடியூபராக தெரியாத அனிதா ஒரு டெய்லராக தெரிகிறேன் நிறைய பேருக்கு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு ஒரு சின்ன வருமானம் கிடைச்சாலும் அது வந்து ரொம்ப எனக்கு கஷ்டமான ஒரு காலகட்டங்களில் உதவியாக இருந்திருக்குது. நிறைய நாள் பார்த்திங்கன்னா எனக்கு என்கிட்ட ஒரு காசே இல்லை, ஒரு ரூபா கூட இல்லை. அன்றைக்கி வந்து ஒரு அத்தியாவசியமாக ஒரு 100 ருபீஸ் தேவைப்படுது, 200 ருபீஸ் தேவைப்படுது அப்படின்னும்போது அந்த ஒரு டைமில் எனக்கு அப்படியே சொல்லி வச்ச மாதிரி வந்து இதிலேருந்து கிடைக்கும் ஒரு சின்ன வருமானம். அது பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேமிலிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா ரீசண்டாக எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, கையில் ஒரு காசும் இல்லை, ஒரு சில தேவைகள் இருந்தது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா நியூ இயர் வேறு, அந்த நேரம் பார்த்து எனக்கு ஒரு 500 ருபீஸ் இதிலேருந்து கிடச்சிது. இந்த ப்ளவுஸுக்கு சொந்தக்காரங்க வந்து கொடுத்துட்டு வாங்கிட்டு போனாங்க கஸ்டமரு. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அன்னைக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அன்னைக்கு அதனால் என் பிள்ளைங்கள்லேருந்து என்னோடய ஃபேமிலியில் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். அதை வச்சு அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு வேண்டியதை வந்து வாங்கி சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். அன்னைக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்டாக நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஒரு வருஷ பிறப்பு அதுவுமா நமக்கு ஒரு செலவுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய காசு என்னோடய வழியாக என் கையால் நான் சம்பாதிக்கணும். நிறைய வந்து முக்கியமான தேவைகள் ஒரு சிலருக்கு இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு அதை கொடுத்து நம்ம அதை ஃபுல்ஃபில் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற ஆசைலாம் வந்து நிறைய இருக்குது. ஆனால் நம்மளோட சூழ்நிலை பார்த்திங்கன்னா நம்மளோட செலவுகள், நம்மளை பற்றி யோசிக்க, நம்ம பிள்ளைங்களை வந்து கவனிக்க இப்படி தான் இருக்கே ஒழிய அதை தாண்டி எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளுக்கு செலவுகள் இருக்குது. அதனால் நிறைய காசு சம்பாதிக்கணும், நிறைய பேருக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஆசைகள் வந்து என்றைக்கு நிறைவேறும்னு தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் இதெல்லாம் வந்து பண்ண தான் போகிறேன். அதுக்காக நான் வந்து என்னோடய முயற்சிகளை போட்டுக்கிட்டே இருப்பேன். என்னோடய வாழ்க்கையில் நம்ம வந்து ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் ஏதோ ஒன்று சாதித்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்குது. சின்ன வயசுலேருந்தே நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு தான் ஒரு துடிப்போடு இருப்பேன். சும்மா நானும் ஸ்கூல் போய் வந்தேன் அப்படின்லாம் போகல. நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருக்கும். அந்த வேலையெல்லாம் வந்து வீட்டில் கூட எல்லார் கூடவும் சேர்ந்து செய்வேன். அதே சமயம் நான் ஸ்கூலுக்கும் போவேன், நடந்து தான் போகணும், ரொம்ப தூரம். 9th ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் தான் எங்கள் அப்பா வந்து எனக்கு சைக்கிள்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நடந்து போயிட்டு திரும்ப வந்து அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் பார்த்துட்டு சின்ன சின்ன விஷயங்கள் என் அப்பாவுக்கு என் அம்மாவுக்குலாம் பிடிச்ச மாதிரி பண்ணி அவங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தி இப்படிலாம் வந்து அழகாக வாழ்ந்துட்டுருந்தேன். அப்போத்துலேருந்தே எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், இந்த ஒரு தன்னம்பிக்கையை வந்து யார் கொடுத்தாங்க அப்படின்னா என்னோடய சின்ன வயசு டீச்சர் தான். என்னோடய 5th ஸ்டாண்டர்டில் இருந்த ஒரு சார் தான் என் அப்பா கிட்ட அடிக்கடி சொல்லுவார், கூப்பிட்டு சொல்லுவார், ராமலிங்கம் உன் பொண்ணு வந்து நல்லா பெருசாக வரும், நல்ல புத்திசாலி பொண்ணு அனிதா, இந்த மாதிரிலாம் வந்து என் அப்பா கிட்ட அடிக்கடி கூப்பிட்டு சொல்லுவார். வழியிலலாம் எங்கே பார்த்தாலும் நின்று என் அப்பா கிட்ட பேசிட்டு என்னை பற்றி ஏதாவது சொல்லிட்டு போவார் இந்த மாதிரி. ஸோ அதனாலேயே என்னன்னு தெரியல, எனக்குள்ளேயே வந்து நாம் ஏதோ ஒன்று பண்ண பிறந்திருக்கோம், நம்ம ஏதோ ஒன்று சாதிக்க தான் பிறந்திருக்கோம், நம்ம வந்து சும்மா கிடையாது, இந்த பூமியில் நம்ம வந்து ஒரு வரமாக பிறந்திருக்கோம் அப்படின்னு தான் நான் நினச்சிப்பேன். என்னை நானே வந்து பூஸ்ட் பண்ணிப்பேன். என்னை சுற்றி எத்தனை பேர் யார் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டோம், அது வந்து அவங்கவுங்க தேவைக்காக அவங்கவுங்க வந்து மற்றவங்கள ஏதாவது சொல்லணுன்றதுக்காக சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அதையெல்லாம் நாம் பெருசாக எடுத்துக்கிட்டு பெருசாக ஒரி பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்மளுடைய தவறுகள் கிடையாது. யாரோ ஒரு சிலர் அவங்களுடைய தேவைகளுக்காக நம்மளெல்லாம் வந்து ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு நாம் பொறுப்பு கிடையாது இல்லையா? நாம் நம்மளுடைய வழியில் நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ப நம்ம கரெக்டான வேலை போய்கிட்டே இருக்கோம், யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம. அதனால் நான் பார்த்திங்கன்னா எதை பற்றியும் பெருசாக ஒரி பண்ணிக்கவே மாட்டேன். இவங்க இதை சொல்லிட்டாங்க, அவங்க இதை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் என்ன சொல்லட்டும், நீ இதை சொல்கிறியா சொல்லு, நீ இதை சொல்கிறியா சொல்லு, எல்லாம் வந்து உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள்லாம் ஏதாவது பேசுவீங்க, அதெல்லாம் வந்து எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். ஏன்னா எனக்கு தெரியும் நான் என்ன வழியில் போயிட்டுருக்கேன், என்னோடய ஃபேமிலியோட சூழ்நிலை எப்படி இருக்குது, என்னோடய ஃபேமிலி எப்படி இருக்குது, என் பிள்ளைங்களுடைய தேவைகள் எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றும் என்னோடய ஃபேமிலியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது மற்றவங்க இதை சொல்கிறாங்க, அவங்க இதை சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிவிட்டு அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு கூட எனக்கு வந்து டைமே கிடையாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்க்கையில் நான் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் எடுப்பேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணுக்கே தெரியாது, நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து பல தடைகளை வந்து உண்டு பண்ணுவாங்க. இவெல்லாம் வந்து மேலே வந்துடக்கூடாது, இவெல்லாம் ஜெயிக்கக்கூடாது, இவெல்லாம் வந்து இப்படியே நோய்வாய்க்கப்பட்டு சாகணும், இவெல்லாம் வந்து பெரிய ஆளாக வரவே கூடாது, அட்லீஸ்ட் இவ பூமியில் வாழக்கூட கூடாது அப்படின்லாம் வந்து முடிவு பண்ணி நமக்கு வந்து நமக்கு பின்னாடி பல வேலைகள்லாம் வந்து பார்ப்பாங்க.
இதெல்லாம் கடந்து நான் வந்து என்னோடய முயற்சிகளை எவ்வளோ போட்டால் நான் சின்ன சின்ன வெற்றிகளை கூட என்னால் அடைய முடியுது அப்படின்னு நினைக்கும்போது என்னை நினச்சா எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நேருக்கு நேராக நிறைய பேர் நமக்கு நிறைய துரோகங்களை வந்து செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் தெரிஞ்சும் அவங்க கூடலாம் பேச வேண்டிய கட்டாய சூழ்நிலை வரும்போது பல்லை கடிச்சிக்கிட்டு பேசிட்டு அந்த இடத்துலேருந்து நான் நகர்ந்து வந்துடுவேன். ஏன்னா அந்த இடத்துல நம்ம எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு புத்திசாலித்தனத்தோட, ஒரு புரிதலோட, ஒரு தன்னடக்கத்தோட நான் அந்த இடத்துலேருந்து நகர்ந்துடுவேன். அதெல்லாம் நினைக்கும் போது நானாக இப்படிலாம் இருந்திருக்கேன்னு நினச்சி என்னை நினச்சா ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்படி ஒரு ஆணித்தரமான தன்னம்பிக்கை எங்கேருந்து கிடைக்கிது அப்படின்னா, நாம் கற்றுட்ருக்கக்கூடிய தொழிலில் இருந்தும் நாம் படிச்சிருக்கக்கூடிய கல்வியில இருந்தும் தான் அப்படிங்கிறத இங்கே நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். ஓகேங்க, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.